தாய்மார்களே, பெரியோர்களே.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய விடுதலை பார்வைக்கு அன்போடு வரவேற்கிறோம். சுயமரியாதை, பகுத்தறிவு, சமூக நீதி ஆகிய கருத்துக்களுடன் வெளிவரும் உலகின் ஒரே பகுத்தறிவு நாளேடான விடுதலை இன்று வெளிவந்திருக்கிறது. இன்றைய விடுதலையில் பல்வேறு செய்திகள் இடம் பிடித்திருக்கின்றன. இன்றைக்கு முதல் முக்கிய செய்தியாக ஒன்றிய பா.ஜ.க அரசின் பாகுபாட்டு நிலை, அதை குறித்து கோயம்புத்தூருக்கும் மதுரைக்கும் மெட்ரோ ரயில் சேவைக்கான திட்ட அறிக்கைகளை மீண்டும் பரிசீலனை செய்து ஒப்புதல் அளிக்கவும் ஒன்றிய அமைச்சகத்திற்கு தகுந்த அறிவுரைகள் வழங்கிடவும் பிரதமர் மோடிக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கடிதம் எழுதியிருக்கிறார். அதை ஒட்டி தான் இன்றைக்கு அந்த செய்தி வந்திருக்கிறது.
இது இது வந்து இது தொடர்பாக தான் ஒரு வாரமாக தொடர்ச்சியாக இது குறித்த உரையாடல் நடந்து கொண்டு இருக்கிறது. அதாவது இதைவிட மிகச் சிறிய நகரங்களுக்கெல்லாம் வந்து வட இந்தியாவில் குறைந்த அளவு மக்கள் தொகை கொண்ட நகரங்களுக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க, இங்கே கொடுக்கல அப்படிங்கிறது தான். அதை ஒட்டி தான் அவர்கள் அதை மீண்டும் பரிசீலனை செய்ய வேண்டும் என்று மிக விவரமான ஒரு கடிதத்தை முதலமைச்சர் எழுதியிருக்கிறார். இன்றைய தலையங்கமும் அது குறித்த தலையங்கம் தான். இன்றைக்கு வந்து முழுமையாக அதில் அது அது குறித்து பல்வேறு செய்திகளை உள்ளடக்கியது. அதாவது ப ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பை கணக்கில் வச்சுக்கிட்டு இருபது லட்சம் இல்லாத நகரங்களுக்கு வந்து இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு தான் விடுதலை பதிலளித்திருக்கிறது. ரெண்டாயிரத்தி பதினொன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கலை. இப்போ பதினாலு ஆண்டுகளாக மக்கள் தொகை வந்து வளரலையா, இதெல்லாம் ஏன் நீங்கள் வந்து வச்சிக்கல அப்படின்னு சொல்லியிருக்கு. அதில் தான் மேலும் புலம்பெயர் தொழிலாளர்களே லட்சக்கணக்கான பேர் வந்திருக்கிறாங்க அப்படிங்கிறத அவங்களே ஒத்துக்கிறாங்க. அந்த அடிப்படையில் எப்படி அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதோட இன்னொரு முக்கியமானது வந்து இருபது லட்சம் பேர் கொண்டவங்களுக்கு தான் உண்டு அப்படின்னா, நீங்கள் வந்து மதுரையை விட குறைந்த அளவு மக்கள் தொகை கொண்டது ஆக்ரா, கான்பூர், சூரத், இந்தூர், சூரத், இங்கெல்லாம் வந்து இருபது லட்சம் பேர் மக்கள் தொகை இல்லையா, அங்கே மட்டும் எப்படி கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி விடுதலை கேள்வி எழுப்பி இருக்கிறது.
இந்தூர் இந்தூர் பாட்னா. ம்
மேலும் தமிழ்நாட்டில் இருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்களையும் சாடி இருக்கிறது. என்னென்னா, அங்கே ஒருத்தருக்கும் ஒருத்தருக்கும் சொல்கிறத பார்த்தீங்கன்னா நமக்கே தெரியும், ரொம்ப எரிச்சலாகும். ஒரு அம்மா சொல்கிறாங்க, எடப்பாடி முதலமைச்சர் ஆன உடனே நாங்கள் வந்து மெட்ரோ ரயில் வரும், கோயம்புத்தூருக்கு வரும்னா, இது எவ்வளவு ஒரு அபத்தமான ஒரு வெளிப்படையான கருத்து பாருங்கள். அப்போ வந்து உங்கள் ஆட்சிக்கு தரமாட்டோம்னு நேரடியாக சொல்கிறது தானே இதுக்கு பொருள். நீங்கள் முதலமைச்சராக இருக்கிறதுனால தரமாட்டேன்னு, அதுதான் அதுக்கு பொருள். அதுதான் வந்து கடுமையாக கண்டிச்சிருக்கு. இதன் மூலம் நீங்கள் வந்து என்ன சொல்ல வரீங்க அப்படின்னா, நாங்கள் இப்படி தான் பாகுபாடு தான் பார்ப்போம் அப்படின்னு சொல்ல வரீங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா, இங்கே இருக்கிற பாரதிய ஜனதா கட்சியினுடைய tamil மாநில தலைவர் இருக்கார் பாருங்க, அவர் ஒரு கருத்து சொல்கிறார். என்னென்னா, அங்கே வந்து மக இது அங்கே இருக்கிற ம மக்கள் வந்து திமுகவுக்கு அதிகமாக ஓட்டு போடலை, அங்கே எம்எல்ஏலாம் நிறைய திமுக தான் இருக்கிறாங்க அப்படிங்கிறதுனால திட்ட அறிக்கையை வந்து சரியாக கொண்டு தயாரிக்கலை அப்படின்னு ஒரு அபத்தமான கருத்தை சொல்லியிருக்காரு. அதையும் கடுமையாக கண்டித்திருக்கிறது. சரி, திட்டம் இதுவாக இருக்குன்னு சொல்கிறீங்க, ஆனால் அங்கே வந்து கண்டிப்பாக தேவைன்னு நினச்சா நீங்கள் என்ன செய்யணும், அதை உடனே அப்ரூவலில் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அதை வந்து சொல்லியிருக்கிறாங்க. மேலும் இது போன்ற மொ மொத்தமாக அவர்கள் செய்கின்ற துரோகங்கள் எவ்வளவு அப்படிங்கிறத பட்டியலிட்டிருக்காங்க. குறிப்பாக தமிழ்நாட்டுக்குரிய ஜிஎஸ்டியை முழுமையாக வழங்கியிருக்கா அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பியிருக்கு, அது இல்லை. அதுக்கடுத்து பிஎம்ஸ்ரீ திட்டத்தினுடைய பேரில் வந்து சர்வ சிக்ஷா சமக்ரான் அதனுடைய நிதியை வந்து இதுவரைக்கும் வழங்கலையே, ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தோரு கோடி வந்து வழங்கலையே, அதை ஏன் வந்து அப்படின்னு சொல்லி கேள்வி எழுப்பியிருக்கு. மேலும் வந்து மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டம் அதற்கு வழங்க வேண்டிய நிதியை வழங்கவில்லை, வெகுவாக குறைத்திருக்கிறது. அதுக்கப்புறம் இயற்கை பேரிடர்கள் கூட வந்து அதுக்கான நிதியை வழங்கலை அப்படின்னு அப்படின்னுங்கிற கேள்வி எழுப்பியிருக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னா குஜராத்தில் வந்து இது போல் ஒரு இயற்கை பேரிடர் வந்தப்போ அங்கேருந்து இங்கே குழுவெல்லாம் வந்து ஆற இது பண்ணி கொடுத்ததுக்கே அவங்க பணம் தரல. ஆனால் குஜராத்துக்கு மறுநாளே வந்து ஆயிரம் கோடி ரூபா வந்து நிவாரண தொகை வந்து பிரதமர் சொல்கிறாரு. அந்த அடிப்படையில் எவ்வளவு துரோகங்களை செய்கிறது என்பதை வந்து விடுதலை பட்டியலிட்டு இருக்கிறது.
இந்தியாவிலே மிகவும் வறுமையான மாநிலமாக பீகார் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. ஐம்பத்தி ஒன்று புள்ளி ஒம்பது சதவீத மக்கள் வறுமையுடன் உள்ள மாநிலமாக அது சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. இந்த மா இந்த தரவுகள் என்பது ஆரோக்கியம், கல்வி, உணவு, மின்சாரம் போன்றவற்றினை அடிப்படையாக வைத்து இந்த ஆய்வு மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது.
நடப்பு நிதியாண்டில் ஏப்ரல் முதல் செப்டம்பர் வரை தமிழ்நாட்டின் ஏற்றுமதி ரெண்டு புள்ளி ரெண்டு லட்சம் கோடி அதிகரித்துள்ளதாக இந்திய ஏற்றுமதி நிறுவனங்களின் கூட்டமைப்பு தகவல் தெரிவித்துள்ளது. அவர்கள் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்தியாவிலேயே முப்பத்தி ஓராயிரத்தி ஐநூற்றி பதினேழு தொழிற்சாலைகளுடன் தமிழ்நாடு முதலிடத்தில் இருக்கிறது என்பதை குறிப்பிட்டிருக்கிறார்கள்.
அரசியல் கட்சிகளின் ரோட் ஷோக்களுக்கு அனுமதி வழங்குவது தொடர்பாக வகுக்கப்பட்டுள்ள வரைவு வழிகாட்டுதல் விதிமுறைகளை சென்னை உயர்நீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு தாக்கல் செய்திருக்கிறது. அதில் பங்கேற்கும் மக்களின் பாதுகாப்புகளுக்கு கட்சிகளே பொறுப்பு என தகவல் வெளியாகியிருக்கிறது.
தமிழ்நாடு அரசின் கூட்டுறவுத்துறை இந்தியாவில் உள்ள அனைத்து மாநில கூட்டுறவுத்துறைகளுக்கும் முன்னோடியாக திகழ்வதாக அமைச்சர் பெரிய கருப்பன் பெருமிதம் தெரிவித்துள்ளார். ரெண்டு கோடியே இருபது லட்சத்துக்கும் மேற்பட்ட குடும்பங்களோடு தொடர்புடைய இந்த கூட்டுறவுத்துறை பொதுமக்களுக்கு தேவையான குடிமைப் பொருட்களை நியாய விலைக் கடைகள் மூலம் கொண்டு செல்வதன் மூலம் மிக சிறப்பாக செயல்பட்டு வருவதையும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். முப்பத்தி ஏழாயிரம் நியாய விலைக்கடையில் இந்த துறையின் மூலம் வெற்றிகரமாக நடத்தப்பட்டு வருவதை வருவதையும் உச்சநீதிமன்றத்தின் பாராட்டுகளையும் ஒன்றிய அரசின் பாராட்டுகளையும் பெறக்கூடிய அளவிற்கு இதன் நிர்வாகம் இருப்பதையும் சுட்டிக்காட்டியிருக்கிறார்.
சென்னை விமான நிலையத்தில் நூற்றி எண்பது கோடி மதிப்புள்ள ஒன்று புள்ளி ஆறு கிலோ தங்கக்கட்டிகள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கின்றன. துபாயிலிருந்து தங்கக்கட்டிகளை கடத்தி வந்த வடமாநில இளைஞர் ஒருவர் இதனை இதற்காக கைது செய்யப்பட்டிருக்கிறார்.
எஸ்ஐஆர் பணிகள் குறித்து உச்சநீதிமன்றில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒரு வழக்கு ஒன்றை தொடுத்துள்ளது.
வங்கதேசத்தின் நர்சிங்டி என்ற பகுதியில் நேற்று காலை பத்து எட்டு மணி அளவில் பூகம்பம் ஏற்பட்டிருக்கிறது. இது ரிக்டர் அளவுகோலில் ஐந்து புள்ளி ஏழு புள்ளிகளாக பதிவாகியிருக்கிறது. இதன் அதிர்வுகள் மேற்கு வங்கத்தின் பல மாவட்டங்களில் உணரப்பட்டது.
மத்தியில் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்தது முதல் அரசியலமைப்பினுடைய கூட்டாட்சி தத்துவமும் அரசியலமைப்பின் அடிப்படை கட்டமைப்பும் தொடர்ந்து தகர்க்கப்பட்டு வருவதாக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தேசிய செயலாளர் டி ராஜா தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சி மட்டுமல்ல, அவர்களோடு சேரும் எந்த கட்சியானாலும் தமிழ்நாட்டு மக்கள் புறக்கணிக்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார்.
பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமார் தலைமையிலான அமைச்சரவை ஊழல்வாதிகளாகவும் குற்ற பின்னணிகள் உள்ளவர்களாகவும் நிறைந்துள்ளதாக பிரசாந்த் கிஷோர் குற்றம் சாட்டியுள்ளார்.
ராமேஸ்வரம் வரை வந்தாலும் மீனவர்களை புறக்கணித்த பிரதமரை குற்றம் சாட்டி உலக மீனவர் நாள் விழாவில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உரையாற்றினார். அவரது உரையில், ராமேஸ்வரம் வரை வந்தாலும் உங்களை சந்திக்க பிரதமர் நேரம் ஒதுக்கவில்லை என்று உங்கள் ஏமாற்றத்தை பதிவு செய்திருந்தீர்கள். ஆனால் நான் அப்படியல்ல. கடலோர மாவட்டங்களுக்கு எப்பொழுது வந்தாலும் மீனவர் சங்க பிரதிநிதிகளை சந்திக்கிறேன். உங்கள் வீடு தேடி உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக வந்து நிற்கிறேன். நீங்கள் நினைத்தால் என்னை எப்பொழுது வேண்டுமானாலும் தலைமைச் செயலகத்திலும் என்னை சந்திக்கலாம் என்கின்ற அளவிற்கு மீனவர்களுக்கு மிக நெருக்கமான அரசாக திராவிட மாடல் அரசு இருக்கிறது என்று குறிப்பிட்டார்.
அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு எண்பத்தி ஒம்பது ரூபாய் நாற்பத்தெட்டு காசுகளாக வீழ்ச்சி அடைந்திருக்கிறது.
இன்று வரலாற்றில் மிக முக்கியத்துவம் வாய்ந்த நாள் நவம்பர் இருபத்தி ரெண்டு. சரியாக நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த நாளில்தான் தந்தை பெரியார் அவர்கள் வகுப்புரிமைக்காக காங்கிரஸ் கட்சியிலிருந்து வெளியேறினார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதில் காங்கிரஸ் கட்சியில் இணைந்த தந்தை பெரியார் தொடர்ச்சியாக அந்த காங்கிரஸ் கட்சியினுடைய வளர்ச்சிக்கு, நாட்டுக்கு என்று மிகப்பெரிய தியாகங்களை செய்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு முதல் காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில தலைவராகவும் இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது தொடங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை தொடர்ச்சியாக ஆறு மாநாடுகளில் வகுப்புரிமைக்கான, அதாவது பார்ப்பனர் அல்லாத மக்களுக்கு அரசு பணியிலும் கல்வியிலும் காங்கிரஸ் கட்சியிலும் சமமாக ஐம்பது சதவீதம் இடஒதுக்கீடு தர வேண்டும் என்று என்ற ஒரு கோரிக்கையை வைத்தார். அந்த கோரிக்கை நிராகரிக்கப்பட்டு இந்த நாளில்தான் வெளியேறினார். ஆனால் நூற்றாண்டுகளுக்கு பிறகு எந்த காங்கிரஸ் கட்சியிலிருந்து சமூக நீதிக்காக வெளியேறினாரோ அந்த காங்கிரஸ் இந்திய அளவில் சமூக நீதிக்கு குரல் கொடுக்கும் ஒரு கட்சியாக மாறியிருக்கிறது. தந்தை பெரியாரின் மிகப்பெரிய வெற்றியாகும். இதுபோன்ற இன்னும் ஏராளமான செய்திகள், சிந்தனையை தூண்டும் கட்டுரைகள் இன்றைய விடுதலையில் இடம்பெற்றுள்ளன. அவற்றை வாசகர்கள் ஊன்றி படிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இதுபோன்ற செய்தி உரையாடல்கள், திரைப்படங்கள், ஆவணப்படங்கள், குறும்படங்கள், குழந்தைகள் காணொலிகள், முக்கிய நேர்காணல்கள் என ஏராளமான காணொலிகள் தொடர்ச்சியாக Periyar vision ஓடிடியில் ஒளிபரப்பாகின்றன. அவற்றை காண Periyar vision OTT செயலியை பதிவிறக்கம் செய்து சந்தா செலுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.